தந்தை, மகன், தூயாவியாரின் பேராலே ஆமென். தெய்வமே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். இந்த புதிய நாளுக்காக உம்மை ஆராதிக்கிறோம். உம்மோடு நீரே கூடவே பயணித்து கொண்டிருக்கிற உம்முடைய அருளுக்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, கடந்த நாட்களிலே நீர் எமக்கு தந்த அத்தனை ஆசீர்வாதங்கள், நீர் தந்த வழிகாட்டுதல்கள், நீர் தந்த நல்ல மனிதர்கள், நாங்கள் சென்ற பயணங்கள், நாங்கள் உண்ட உணவுகள், எடுத்த அல்லது சந்தித்த ஒவ்வொரு காரியங்களையும் உமது பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். தெய்வமே, எங்கள் வாழ்விலே என்றும் நீரே அருகிருந்திருக்கிறீர், வழிநடத்தி கொண்டிருக்கிறீர். அந்த தயவுக்காக நன்றி சொல்லுகிறோம். இன்றைய நாளிலும் உம்மை பாதுகாத்து வழிநடத்தி உம்முடைய சிறகின் கீழ் உமக்கு அடைக்கலம் தந்து காத்தருள்வீராக. ஆண்டவரே, உம்முடைய அன்பு மகன் மகளாக இன்றைய நாளில் நாங்கள் வாழ நமக்கு அருள் தந்து காத்தருளும். தெய்வமே, மொய்சன் உம்மோடு உரையாடிய பொழுது அவருடைய முகம் எவ்வளவு அழகாக பிரகாசித்தது என்று இன்றைய முதல் வார்த்தையில வாசிக்க கேட்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் அன்றாடம் உம்மோடு உரையாடுகிற அந்த அருளை எமக்கு தர வேண்டுகிறோம். அதற்கான நாங்கள் எமக்கு கொடுக்கிற அந்த நேரத்தை நாங்கள் உருவாக்க எமக்கு அருள் தர வேண்டுகிறோம். உம்முடைய அன்பின் பிரசன்னத்தில் நாங்கள் தொடர்ந்து வாழ இந்த உரையாடல் உமக்கென்றும் துணையாக இருக்க நீரே எமக்கு அருள் தந்து காத்தருளும் ஆண்டவரே. தெய்வமே, இந்த நிகழ்ச்சியிலே பார்ப்பது போல பொறுமதியான முத்துக்களை காணுகிற பொழுது, சொத்துக்களை காணுகிற பொழுது, தன்னிடம் இருக்கிற சொத்துக்களை விற்று அந்த முத்தை பெற்றுக்கொள்வதற்காக நிலத்தை வாங்கிக் கொள்ளுகிற மனிதர்களைப் போல நாங்களும் இறையரசை நாங்கள் எமதாக்கிக் கொள்ள மக்கள் தாரும். அழிந்து போகிற ஆணவம் உள்ள இழிவான காரியங்களிலே, இச்சை நிறைந்த காரியங்கள் நாங்கள் ஈடுபடாமல் இறையரசன் மனிதர்களாக வாழ இன்றைய நாளிலே நாங்கள் பயணிக்க நமக்கு அருள் தந்து நம்மை வழிநடத்தி அருளும் ஆண்டவரே. ஆமென்.